திமுகவுடைய முன்னாள் அயலகணி பொறுப்பாளரும் போதைப்பொருள் கடத்தல் கும்பலுடைய தலைவனுமான ஜாஃபர் சாதிக் என்று வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் எங்கே வச்சு கைது செஞ்சிருக்காங்க? அவர் கைது செய்த அவர் அவர் வந்து ஜாஃபர் சாதிக் கைது செய்த பிறகாக அவர் வந்து ncbக்கு தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவிட்ட வந்து அவர் கொடுத்த வாக்குமூலங்கள், அவர் என்ன மாதிரியான வாக்குமூலங்கள் கொடுத்துருக்காரு, இந்த இந்த அந்த வழக்குங்கிறது வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகரப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் நம்ம பிரிச்செடுக்க போகிறோம். எதை வச்சு நீங்கள் நான் பேச போகிறோம் அப்படின்னா, ஜாஃபர் சாதிக் இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காப்புல, வாக்குமூலம்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அந்த ncb அதிகாரிகள் வந்து இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து உட்காந்து பேசியிருந்தாங்க. அவர் எந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அவர் அவங்க வந்து இங்கிலீஷ்லையும் ஹிந்திலையும் சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம வந்து த மொழிபெயர்த்து மக்களுக்கு புரியுற நடையில வந்து நம்ம இன்னைக்கு மக்கள்கிட்ட சொல்ல போகிறோம். அப்படி ஜாஃபர் சாதிக் என்ன மாதிரியான வாக்குமூலங்கள்லாம் கொடுத்துருக்காரு, இந்த வழக்குங்கிறது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகரப்போகுதுங்கிறத தெளிவாக பார்க்கலாம். பார்த்துலாமா? அதற்கு முன்னாடி தென்னத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நம்ம ஜாஃபர் சாதிக் எங்கேருந்து எங்கே எஸ் ஆயிருக்காப்ல அப்படிங்கிறத நம்ம நீங்கள் பார்க்கணும். எங்கே வச்சு லாக் பண்ணியிருக்காங்க, எங்கே வச்சு பிடிச்சிருக்காங்க, எங்கே வச்சு கைது பண்ணியிருக்காங்கிறத முதல்ல பார்க்கணும். தலை வந்து சென்னையிலேருந்து விறுவிறுன்னு போய் திருவனந்தபுரம் போயிருக்காப்புல, அங்கிருந்து ஸ்ட்ரைட்டாக மும்பைக்கு போயிருக்காப்புல, அங்கேருந்து புனேக்கும் போயிருக்காப்புல. புனேல மட்டுமா இருக்காரு, அங்கேருந்து அகமதாபாத்தும் போயிருக்காப்புல, அங்கேருந்து ஜெய்ப்பூருக்கு போயிருக்காப்புல. ஜெய்ப்பூரில் வச்சு தான் இவர் வந்து பிடிச்சிருக்காங்க. ஜெய்ப்பூரில் ஒரு ஹோட்டலில் தனியார் விடுதியில் வந்து தங்கி இருந்திருக்காப்புல. அந்த ரூமுக்குள்ள வச்சு தான் அவங்கள லாக் பண்ணியிருக்காங்க. தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவுடைய அதிகாரிகளும் ncb அதிகாரிகளும் டெல்லி ஸ்பெஷல் போலீஸ் தான் அவங்கள வந்து சுற்றி வளைச்சு பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்கள டெல்லிக்கு கொண்டு போகிறாங்க. ஜெய்ப்பூர்லேருந்து டெல்லி கொண்டு போன பிறகாக அங்கே வந்து அங்கே வந்து அவர்கிட்ட வந்து விசாரணை ஒரு ரெண்டு மணி நேரம் நடக்குது. அந்த ரெண்டு மணி ரெண்டு மணி நேரம் விசாரணைக்கு பிறகாக தான் அவர் வந்து அதிகாரப்பூர்வமாக அஃபிஷியலாக வந்து அவங்கள வந்து அவரை பிடிச்சிட்டு போயிருக்காங்க. கைது பண்ணுறதுங்கிறது வந்து அங்கே டெல்லியில் வச்சு தான் கைது பண்ணுறதாக நான் சொல்லலை. அந்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவுடைய அதிகாரிகள் வந்து விசாரணை முடிந்த பிறகாக ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரியா நடந்துச்சு, இங்கெல்லாம் போயிருக்காப்புல, ஜெய்ப்பூர்ல வந்து நாங்கள் டெல்லி கூட்டு வந்தோம், டெல்லியில் வச்சு தான் நாங்கள் வந்து அஃபிஷியலாக வந்து அவரை கைது பண்ணோம் அப்படின்னு அவர் சொல்கிறாப்புல. அதடுத்து நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். அடுத்து அடுத்து என்ன ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காப்புல, வாக்குமூலம் கொடுத்துருக்காரு அப்படின்னா, இந்த சொன்ன இந்த இந்த விசாரணை என்பது ஜாஃபர் சாதிக்கிட்ட கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு நடந்திருக்கு. முதற்கட்டமாக ரெண்டு மணி நேரம் நடந்திருக்கு. இன்னும் முடியல, முதற்கட்டமாக மட்டும் ரெண்டு ரெண்டு மணி நேரம் நடந்திருக்கு. அந்த விசாரணையில் அவர் முக்கியமான தகவலுக்கு தெரிய வருது என்னன்னா, இது வரைக்கும் ரெண்டாயிரம் கிலோ தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அந்த மெத்தோபட்டமைன்ங்கிற அந்த மூலப்பொருள், போதைப் பொருளுக்கான அந்த மூலப்பொருளை வந்து கடத்தினதுக்கான அந்த இது வந்து ரெண்டாயிரம் கிலோ தான் கடத்திருக்காரு ஆஸ்திரேலியாவுக்கு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம், வெளிநாடுகளுக்கெல்லாம் கடத்திருக்காருன்னு. ஆனால் இல்லை, மூவாயிரத்தி ஐநூறு கிலோ இது வரைக்கும் கடத்தப்பட்டிருக்கு. இது யார் சொல்றா? ஜாஃபர் சாதிக் தன்னுடைய வாயால் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு.
மூவாயிரத்தி ஐநூறு. இது மட்டும் இல்லாமல் ஒரு கிலோவுக்கு எனக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா கிடைக்கும், எனக்கு லாபம் வந்து எனக்கு ஒரு கமிஷனுங்கிறது இவ்வளோ தான் அப்படின்னு ஜாபர் சாதிக் சொல்லியிருக்காப்புல. எப்படி ஒரு கிலோ வந்து நான் வந்து கைமாற்றி ஏற்றுமதி செஞ்சு விட்டேன் அப்படின்னா எனக்கு ஒரு லட்ச ரூபா, ஒரு கிலோவுக்கு ஒரு லட்ச ரூபா அப்படின்னு எனக்கு வந்து கமிஷன் கொடுப்பாங்க அப்படின்னு ஜாபர் சாதிக் சொல்லியிருக்காப்புல. அது உண்மையா உண்மையாக பொய்யாங்கிறத வரக்கூடிய காலத்தில் வந்து என்ன ncb அதிகாரிகள் கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ இவருக்கு சொல்லியிருக்கிறதா நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து இந்த இதை இதனை வைத்து வந்த பணத்தெல்லாம் எங்கெல்லாம் நீங்கள் இவர் முதலீடு செஞ்சிருக்காரு அப்படின்னு இருக்கிறதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திரைத்துறை, கன்ஸ்ட்ரக்ஷனு, அப்புறம் ரியல் எஸ்டேட்டு, ஹோட்டல்ஸ் இதெல்லாம் வந்து முதலீடு செஞ்சிருக்காப்லையா. இது என்ன இந்த ncb அதிகாரிகள் என்ன செய்ய போகிறாங்களா, அடுத்த கட்டமாக இவர் எங்கெல்லாம் முதலீடு பண்ணியிருக்காரோ அத்தனை இடத்துல போய் பறிமுதல் செய்ய போகிறோம், மறுபடியும் அள்ளிட்டு வர போகிறோம்னு ncb அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அப்போனா திமுகவுக்கு வந்து ஃபண்டிங் நிறையா கொடுத்துருக்காப்புல. அதையும் கேட்டிருக்காங்க, அரசியலில் நீங்கள் வந்து முதலீடு செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு. கொஞ்சம் அப்படின்ட்டு இருக்காப்புல. கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் வந்து இந்த மாதிரி பணம் கொடுத்துருக்கேன், நான் கொஞ்சம் நிதியெல்லாம் கொடுத்துருக்கேன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. பெருவாரியாக வந்து எங்கே செஞ்சிருக்காருன்னா திரைத்துறையில தான் அந்த பணத்தை வந்து கொட்டி தீர்த்துருக்காப்புல. திரைத்துறையில தான் அந்த பணமே அதிகமாக போயிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் திரைத்துறையை சேர்ந்த பல முக்கிய நடிகர்கள், பல முக்கிய புள்ளிகள் இதில் வந்து பார்ட்னராக இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காப்புல. அது முக்கியமாக தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய முக்கியமான திரைத்துறை சேர்ந்தவர்கள், முக்கியமான புள்ளிகள் வந்து இதில் வந்து பார்ட்னராக இருந்திருக்கிறதாக தகவல் சொல்லியிருக்காப்புல. முக்கியமான புள்ளிகள்லாம் அவனுக்கு யார் என்ன வருதா, அமீர் அண்ணன் வேற உட்காந்து பல பெட்டிகளை கொடுத்துட்டு இருக்காப்புல, இதுக்கு அங்கே சம்மந்தம் இல்லை என்ன அண்ணன் அமீர் அண்ணன் பிஸ்னஸ் பண்ணாப்புல. அப்போ அமீர் அண்ணன் இதில் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா தெரில மக்களே, தெரியல. நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட. ஏன்னா வரக்கூடிய காலங்களில் விசாரணை நடத்துவாங்களாங்க. விசாரணைக்கு பிறகாக யார் யாரெல்லாம் இல்லை தொடர்பு இருந்தால் எங்கெங்கெல்லாம் எவ்வளோ கை காசு கைமாறி இருக்கு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தகவல் எடுத்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு யாரும் இதெல்லாம் நோட் பண்ணாமல் இருக்க மாட்டீங்க. ஏதாவது நடிகர்கள் வெளிநாடுகளுக்கு போட போகிறாங்களா வராங்களாங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கைதாயிட்டாப்புல அடுத்து ஏதாவது நடிகர்கள் வந்து ஷூட்டிங் சொல்லிட்டு வெளிநாடு எதுக்கு கிளம்பி போகிறாங்களா அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க ncb அதிகாரிகளே. ஏன்னா வாய்ப்புகள் இருக்குல்ல. ஆஹா ஜாஃபர் சாதிக் சிக்கிட்டான், நம்மளை பிடிச்சி பிச்சிருவாங்க, அடுத்து நம்மளையும் உள்ள போட்டுருவாங்க. ஏன்னா அதுவும் சொல்லியிருக்காங்க ncb அதிகாரிகள், பத்து வருடம் இதில் வந்து குற்றம் வந்து யார் யாரெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு பத்து வருடம், குறைஞ்சபட்சம் பத்து வருடம் வந்து தண்டனை, சிறை தண்டனை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அப்போ பலத்துக்கு ஆட்டம் கொடுக்குமா இல்லையா? பத்து வருஷம்னா என்னாச்சு அப்படின்னு ஆட்டம் கொடுக்குமா இல்லையா? கொடுத்துருக்கு. முதற்கட்ட விசாரணை தானே. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த அடுத்த கட்ட பணத்தெல்லாம் திருப்பி எடுக்க போகிறாங்களா. இந்த போதை கடத்தல் வந்து வேறு யார் யாருக்கெல்லாம் சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான தகவலை இனி வந்து அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர்த்த போகிற மாதிரி அந்த கேஸுங்கிறது வந்து அடுத்த கட்டத்துக்கு இப்போ தான் நகரப்போகுது. இந்த போதை கடத்தல் வந்து போதை கடத்தலில் சம்மந்தப்பட்டவர்கள் வேறு வேறு எந்தெந்த நடிகர்கள் இருக்காங்களா, இல்லை இந்த யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குது, அது அரசியல் வட்டாரத்தில் யாராச்சும் இருக்காங்களா, இல்லை வேறு யாருக்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத அடுத்த கட்டமாக நாங்கள் வந்து விசாரணை விசாரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மங்கைங்கிற ஒரு படம் இருக்கு பார்த்தீங்களாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மனைவி கூட அந்த படத்துக்கான அந்த ப்ரொமோஷன் வெளியிட்டிருந்தாங்க. சவுக்கு சங்கர்லாம் சொல்கிறாப்புல, அவர் தான் ப்ரொடியூசர்னு சொல்லிட்டு இருக்காப்புல. நமக்கு எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையும் கிடையாது. அந்த மங்கை திரைப்படத்தை முழுக்க முழுக்க நூறு விழுக்காடு இந்த போதை பொருள் கடத்தல் இருக்குல்ல, அந்த காசை வச்சு தான் அந்த படமே தயாரிக்கப்படுது அப்படின்னு நம்ம ஜாபர் சாதிக் வாக்குமூலம் கொடுத்துருக்காப்புல, வாக்குமூலம் கொடுத்துருக்காப்புல. நூறு சதவீதம் வந்து அந்த படம் போதைப் பொருள் அந்த வித்த காசுல தான் அந்த படமே. நூறு சதவீதம், ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட எவன்டையும் வாங்காம நூறு சதவீதம் அந்த படம் அந்த படம் வந்து போதைப் பொருள் வித்த காசுல தான் படம் பண்ணுறாங்களா. பாருங்க, போதைப் பொருள் ஏற்றுமதி பண்ணி பல நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களை குட்டிச்சோறாக்கி அந்த காசுல நீ வந்து படம் எடுத்து சம்பாதிக்கிற. அது எப்படின்னா, எதுக்கு இந்த கன்ஸ்ட்ரக்ஷனு, இந்த ஹோட்டலு, இந்த மாதிரி திரைத்துறை இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, திடீர்னு ஒருத்தன் பணக்காரன் ஆனால் எப்படி கண்டுபிடிச்சிடலங்க. ஏன்னா நல்லா தான் நம்மளோட திருறான், அஞ்சு பத்துக்கே கஷ்டப்படுறான், திடீர்னு எப்படி பணக்காரன் ஆனா எப்படி அப்படின்னு கண்டுபிடிச்சிருவீங்கல்ல. அப்போ இந்த மாதிரி மக்களோட மக்களாக முதலாளிகளாக கூடவே இருந்துக்கிட்டு வந்து நம்ம வந்து பெரிய ஆளாட்ட கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ எல் கூட இருக்கக்கூடியவங்களும் கூட சேர்த்துக்கிட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுங்கிற பேரில் அதில் முதலீடு செஞ்சு அதில் வரக்கூடிய காசு தான் அப்படின்னு சொல்லி இது கணக்காட்டுறது. இந்த மாதிரியான பக்கா ஸ்கெட்சுடு ஃபுல் பிளானு. இதுக்கு எல்லாத்துக்கும் மாஸ்டர் மைண்டாக ஜாபர் சாதிக் தான் இருந்திருக்காப்புல. பாருங்களேன், திமுகவில் இருந்த ஒரு அயலகணி பொறுப்பாளர், அயலகணி பொறுப்பாளர் ஏன் தெரியுதா? அப்போதான் வெளிநாடுகள்லாம் போக முடியும், வெளிநாடுகள் வர முடியும், வெளிநாடுகளுக்கு சில இந்த பொருளாதார ரீதியான பண பரிவர்த்தனை இதுக்கெல்லாம் சொல்லிக்கலாமாங்க, அயலகணி பொறுப்பில் இருக்கேன் நான், அதனால வந்து அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து பணத்தை அனுப்பிவிட்டாங்க அப்படி உருட்டிருக்கலாம்ல. அந்த மாதிரி வேலையை பார்க்கறதுக்காக தான் அயலகணி பொறுப்பில் இருந்தாராங்கிற கேள்வி எங்களுக்கு வரும்ல. ஒன்றும் இல்லை, இந்த ncb விசாரணை முழுமையாக இன்னும் இந்த அடுத்த வாரம் வந்து இன்னொரு இந்த விசாரணை முடிஞ்சு அடுத்த வாரம் வந்து மறுபடியும் பத்திரிகை சந்திப்பு வைக்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அப்போ அடுத்த அடுத்த வாரம் அவங்க வந்து ncb வந்து அவங்களுடைய தகவலை சொல்லும்போது பல உண்மைகள் வெளியே வரும். விசாரணை நடக்கும்போதே பல சம்பவங்கள் வெளியே வரும். யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறத உருவிடுவாங்க. ஏன்னா தேசிய அமைப்புங்கிறது வந்து அதோடைய விசாரணைங்கிறது எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நான் நேரில் பார்த்துட்டு வந்தவன். என்னைய ரைடுக்கு போனேன், என்னைய ரைடு பண்ணாங்க, அதுக்கப்புறம் விசாரணை கூப்பிட்டாங்கல்ல, போனேன் நான் எட்டு மணி நேரம் விசாரணை. அவங்களோட தப்பே சொ பொய்யே சொல்ல முடியாது. நீ ப்ரொஃபஷன் திருடனா இருந்தால் வந்து பொய் சொல்லலாம், பொய் சொல்லி தப்பு கண்டு இது மாட்டிக்காமல் தப்பிச்சிடலாம். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா நம்மளை வந்து பிடிச்சிட்டாங்கன்னா நம்ம வந்து அவங்கள்ட்ட இப்படி பொய்யை உளறிடக்கூடாது, உண்மையை உளறிடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து பேசி பேசி மழுப்பான் இல்லை. எப்படின்னா உடல் உடல் பாவனையிலிருந்து கை கால் அசைவுலேருந்து எல்லாத்தையுமே தெளிவாக வந்து ஒரு பக்கா திருடனாக தன்னை ப்ரொஃபஷனாக இருக்கக்கூடிய வந்து வேணால் தவிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அப்படி வேணால் வந்து ஜாபர் சாதிக்கு வந்து சில உண்மைகளை வந்து வெளியே சொல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சொல்லிடுவாப்புல சொல்லிடுவாப்புல இது இது பொய் சொல்லி மறுபடியும் அவருக்கு கூடுதலாக பத்து வருஷத்துலேருந்து இருபது வருஷமாக போட்டு விட்டாங்கன்னா சிக்கலாயிரும்ல. அதனால உண்மையில சொல்லிடுவாப்புல.
தேசிய அமைப்போடைய விசாரணைங்கிறத தனி ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். அவங்கள்ட்ட நீ பொய்யே சொல்ல முடியாதுங்கிறதா இங்கே உண்மை. பொய் சொன்னால் கண்டுபிடிச்சிருவாங்க, உன் கண் அசைவிலே கண்டுபிடிச்சிருவாங்க. ஜாஃபர் சாதிக் ஜாஃபர் சாதிக் இனிமேல் எங்கள் வீடியோ பார்க்க போகிறாப்புல. ஜாஃபர் சாதிக்க ஜாஃபர் சாதிக்கோடு யாரெல்லாம் தொடர்பு இருந்தீங்க? ஜாஃபர் இன்னொன்று பாருங்க, இந்த போதைப் பொருளை, இந்த மெத்தோபெட்டமின்ங்கிற அந்த மெத்துங்கிற அந்த போதைப் பொருளை ஜாஃபர் சாதிக் வந்து அதை பயன்படுத்தியிருக்காரா உபயோகப்படுத்திருக்காரா அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. ஜாஃபர் சாதிக் இது வரைக்கும் பயன்படுத்துறதே கிடையாதான். பாருங்களேன், ஊரானுக்கெல்லாம் கொடுத்துட்டு தான் மட்டும் சேஃபாக இருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? இந்த போதைப் பொருளை தயாரிக்கக்கூடியவன் அதை குடிக்க அதை வந்து உட்கொள்ளலையா? அப்போ எவ்வளோ தெளிவாக இருக்காங்க பாருங்க. அப்போ சிறப்பான தரமான சம்பவங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் ஜாஃபர் சாதிக்கு மட்டும் இல்லை, ஜாஃபர் சாதிக்கோட யாரெல்லாம் தொடர்பு இருந்தாங்களோ திமுகவில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி பல சம்பவங்கள் இருக்கு. பொறுத்து வந்து இந்த சம்பவத்தை நம்ம ரசிப்போம். ஏன்னா என்னையே ரைடு விட்டதுக்கு என்ன நாட்ட மாட்டாங்க, தீவிரவாத அமைப்போட தொடர்பு இருக்காங்க டே, அது அவங்களுக்கு என்னையக்கே தெரியும் யாரோட தொடர்பு இருக்கும் என்ன ஏதுன்னு. ஆனால் நம்மளை என்னென்ன பேசுறாங்க, நாம் தமிழ் கட்சியை தடை பண்ண போறாங்க அப்படி இப்படின்னு. உங்களாம் தேவைப்பா, குற்றவாளிகள் நீங்க. போதைப் பொருள் கடத்திருக்காங்க உங்க கட்சிக்காரன் திமுக காரன், அது போதைப் பொருள் கடத்திருக்காங்கிறது கண்டுபிடிச்சிட்டாங்கிறதுனால தான் முழுமையாக கட்சியில நீக்கிறீங்க. அது வரைக்கும் கட்சிக்காரன் மாட்டிக்கிட்ட கோபாலு, மாட்டிக்கிட்ட பங்குங்க, மாட்டிக்கிட்ட லைஃப்பை தொலைச்சிட்டிங்களா டே. பாப்போம் வரக்கூடிய காலத்தில் எந்தெந்த நபர்கள் இவரோட தொடர்பு இருந்தாங்க, எப்படிப்பட்ட செயல்கள்லாம் ஈடுபட்டிருக்காங்க, இவருடைய பார்ட்னர்கள்லாம் பல பேர் வந்து திரைத்துறையில் முக்கியமான நபர்கள் பார்ட்னராக இருந்தவர்கள்லாம் திரைத்துறையில் இருப்பதாக தகவல் வருது. எனக்கு பார்ட்னர் திரை திரைத்துறை சேர்ந்த பார்ட்னர்னு சொன்னாலே எனக்கு ஒருத்தருடைய நினைவு தான் வருது. அதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். போதைப் பொருளை கடத்தி இந்தியா மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த பல நாடுகளையுமே குட்டிச்சவராக்கிறதுக்கு பல வேலைகளை பார்த்த அந்த குற்றவாளிகள் கட்டாயமாக தண்டிக்கப்பட வேணும். பொறுத்திருந்து பார்ப்போம் யாரெல்லாம் இல்லை சிக்க போகிறேன், எப்படிலாம் மாட்ட போகிறாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ வரைக்கும் நான் சொன்னது இன்றைக்கு விசாரணை முடிந்த பிறகாக அந்த ncb அதிகாரிகள் வந்து அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு வாக்குமூலம் கொடுத்துருக்காருன்னு அவங்க ncb அதிகாரிகள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை அவங்களுக்கு தமிழாக்கம் செய்து சில விஷயங்களை மட்டும் அவங்களுக்கு சொல்லியிருக்கேன். முழுமையான தகவல் சொல்லலை. அவங்க நிறைய விஷயங்கள் சொன்னாங்க, அதெல்லாம் பல விஷயம் ஹிந்தியிலலாம் பேசுகிறாங்க, புரியுமா? ஆ அப்போ அவங்க சொன்ன சில தகவலை மட்டும் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை பற்றி உங்களுக்கு கருத்தை நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம் உறவுகளை. நன்றி, வணக்கம்.